ரொம்ப சந்தோஷமா இருந்து லைஃப் லாங் ஃபேஷனாக இருந்து மோட்டர் ஸ்போர்ட்ஸ் அண்ட் நிறைய ஃபேன்ஸ் நேர்ல வந்திருக்காங்க ஃபீலிங் வெரி எமோஷனல் பட் நான் சொல்ல வேண்டிய விஷயம் நான் சொல்ல போகிற விஷயம் நிப்புன்னுடா நீ எல்லாரும் சந்தோஷமா ஆரோக்கியமா மன நிம்மதியோட வாழ நான் கடவுளை வேட்டிக்கிறேன்

இதுல வந்து ஒரு வண்டியை வந்து த்ரீ டு ஃபோர் டிரைவர்ஸ் ஓட்டுவாங்க ஸோ வி ஆர் ஆல் ரெஸ்பான்சிபிள் ஃபார் எவ்ரி ஒன்ஸ் பர்ஃபார்மன்ஸ் ஸோ வண்டியை பத்திரமா பாதுகாக்கணும் ரேஸ்ல அதே சமயத்தில் வந்து நல்ல லேப் டைமிங்ஸ் அச்சீவ் பண்ணணும் அட் தி எண்ட் ஆஃப் த டே எல்லாரும் ஐ மீன் அது பெட் இருக்கட்டும் மெக்கானிக்ஸ் லாஜிஸ்டிக் சப்போர்ட் Drivers, all your efforts are important. The film industry, it's industry is also a team uh, event. So, all our man, that we go to the stage, we and results. are available. So, and fans, please stand life is very short. संतोष मार्ग है एंड उनका गुरु मत टेक केयर ऑफ फैमिलीज टेक केयर ऑफ फैमिलीज टेक केयर ऑफ फैमिलीज लव यू